என்னுடைய நண்பர்கள், என்னுடன் பள்ளியில் படித்த நண்பர்கள், கல்லூரி நண்பர்கள் அடிக்கடி ஒரு கேள்வி கேட்பாங்க. லோ இன்வெஸ்ட்மெண்ட்டாக இருக்கணும், ஆனால் High Returns வரணும். நீங்கள் மியூச்சுவல் ஃபண்டு அது இதுக்கெல்லாம் போகாதீங்க. இது நான் உங்களுக்கு புத்தியுரை சொல்கிறேன், அறிவுரை சொல்கிறேன்னு நினச்சிடாதீங்க. நீங்கள் லோ இன்வெஸ்ட்மெண்ட்டுங்கிறது உங்களுடைய திறன், உங்களுடைய திறமை, இதுதான் லோ investment. அதாவது உங்கள் திறமையை நான் குறைச்சி மதிப்பிட்டு இது சொல்கிறேன்னு நீங்கள் எடுத்துக்க மாட்டீங்க, நம்புகிறேன். அப்படி எடுத்துக்கவும் வேண்டாம். உங்களுடைய திறனை நீங்கள் முதலீடு செய்து அதிகமாக லாபம் சம்பாதிக்கலாம். நீங்கள் உங்களுடைய திறனை பயன்படுத்துங்கள், உங்களுடைய வியாபாரத்தை உத்தியை பயன்படுத்துங்கள், உங்களுடைய சந்தைப்படுத்தும் உத்தியை பயன்படுத்துங்கள். அதுக்கு தான் சொன்னேன், 25 பைசா லாபம் உங்களுக்கு தருகிறேன். உடனடியாக பணம் ஒரு மணி நேரத்தை தரட்டுமான்னு கேளுங்க, உடனே வரும். இந்த லோ investment அண்ட் ஹை ரிட்டர்ன்ஸுங்கிறது இதுதான். வணக்கம் தமிழகம் டைம்ஸ் நேயர்களே. என்னுடைய நண்பர்கள், என்னுடன் பள்ளியில் படித்த நண்பர்கள், கல்லூரி நண்பர்கள் அடிக்கடி ஒரு கேள்வி கேட்பாங்க. லோ இன்வெஸ்ட்மெண்ட்டாக இருக்கணும், ஆனால் High Returns வரணும். இதை வந்து அந்த மியூச்சுவல் ஃபண்டு பண்ணுறாங்க இல்லையா, அவங்க கூட அந்த விளம்பர யுக்திகளில் இதை பயன்படுத்துவாங்க. சிறிய முதலீடுகள் பெரிய லாபங்கள். ஒரு சினிமா படத்தில் கூட ஒரு வசனம் வரும், பெத்த கல்லு சின்ன லாபம், சின்ன கல்லு பெத்த லாபம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது லோ இன்வெஸ்ட்மெண்ட்டில் நிறைய சம்பாதிக்கிறது, நிறைய பணங்கள் சம்பாதிக்கிறது. இது ஏழுமா? இது வந்து சாத்தியம், நடைமுறை சாத்தியத்துக்கு உட்பட்டதா அல்லது வெறும் பேச்சுரை விளம்பர உரைகளுக்கு மட்டுமா என்பது என்ற ஒரு கேள்விக்கு விடைதான் இந்த காணொலியில் நாம் காண முயல்வோம். இந்த low investment in high returns அப்படிங்கிறதுல முதல்ல இருக்கிறது நான் நடைமுறையில் பார்த்த வரைக்கும் மியூச்சுவல் ஃபண்ட் தான். அதுவும் எஸ்ஐபி அப்படின்னு சொல்லுவாங்க, சிஸ்டமேட்டிக் investment. அந்த எஸ்ஐபியில் சிஸ்டமேட்டிக் investment பர்ச்சேஸ், அதாவது சிஸ்டமேட்டிக்காக ஒவ்வொரு மாதமும் ஒரு குறிப்பிட்ட தொகையை நீங்கள் அந்த மியூச்சுவல் ஃபண்டில் செலுத்தி அந்த பங்குகளை வாங்குவதன் மூலம் இந்த பங்குகளின் விலை உயரும் பொழுது அதுக்கான ரிட்டர்ன்ஸ் நமக்கு கிடைக்க முடிகின்றது. பட் இவங்க ஒரு அடியில் ஒரு சின்ன ஒரு செய்தி சொல்லுவாங்க. என்ன செய்தி? நிதி அபாயங்களுக்கு உட்பட்டது, சந்தை நிதி அபாயங்களுக்கு உட்பட்டது. அதாவது மார்க்கெட் எக்கனாமி அப்படின்னு ஒன்று இருக்கு இல்லையா, சந்தை பொருளாதார சந்தை, அந்த சந்தை அபாயங்களுக்கு உட்பட்டது அப்படின்னு சொல்லுவாங்க. இதில் என்னென்னா ரிஸ்க் இருக்குது அப்படின்னு அர்த்தம். இதில் அதிகமான உங்களுக்கு ஒரு நீங்கள் கவனத்துடன் செயல்பட வேண்டும், இது நஷ்டமடைவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. இதை ஏன் இதை குறிப்பிட்டேன் அப்படின்னா, லோ investment அண்ட் ஹை ரிட்டர்ன்ஸில் ரிஸ்க் இருக்குது. ஸோ அப்போ வந்து ஹை investment லோ ரிட்டர்ன்ஸ்னு யாரும் எதிர்பார்ப்பாங்களா அப்படின்னா இல்லை. அப்படி அது ஒரு பொருளே கிடையாது, அது ஒரு வார்த்தையே கிடையாது. High investment no returns, investment and loss வேணா இருக்கும் இல்லையா, ஹை investment லோ investment இல்லை. So low investment in high ரிட்டர்ன்ஸுக்கு நான் கொடுக்குற ஐடியா ஒன்றே ஒன்று தான். நீங்கள் மியூச்சுவல் ஃபண்டு அது இதுக்கெல்லாம் போகாதீங்க. இது நான் உங்களுக்கு புத்தியுரை சொல்கிறேன், அறிவுரை சொல்கிறேன்னு நினச்சிடாதீங்க. நீங்கள் லோ இன்வெஸ்ட்மெண்ட்டுங்கிறது உங்களுடைய திறன், உங்களுடைய திறமை, இதுதான் லோ investment. அதாவது உங்கள் திறமையை நான் குறைச்சி மதிப்பிட்டு இது சொல்கிறேன்னு நீங்கள் எடுத்துக்க மாட்டீங்க, நம்புகிறேன். அப்படி எடுத்துக்கவும் வேண்டாம். உங்களுடைய திறனை நீங்கள் முதலீடு செய்து அதிகமாக லாபம் சம்பாதிக்கலாம். இதற்கு உதாரணம் வட இந்தியாவில் வாழக்கூடிய ஜெயின் சமூகம், மார்வாடி சமூகம் இருக்கிறது. இவர்களிடம் அதிகமான investment இருக்குமான்னு கேட்டால் இருக்காது. ஆனால் அவருடைய வாக்கு நாணயம் இருக்கும். அதைத்தான் இன்வெஸ்ட் செய்ய வேண்டும். வாக்கு நாணயம் சொன்ன தேதியில் சொன்ன இடத்துல பணம் இருக்கும், அது ஒரு பலம். அப்போ அப்படி இல்லாதவங்க என்ன பண்ணுறது? லோ investment நீங்கள் சொன்னீங்களே, அது என்னது? உங்களுடைய தனித்திறன். இந்த போன காணொலியில் கூட சொல்லியிருந்தேன், ஐக்யூ, சூழ்நிலைகளை கையாளும் திறன், how to handle the situation. So இப்போ உங்களுக்கு ஒன்றும் இல்லை, ஒரு சின்ன உதாரணம் சொல்கிறேன். ஒரு குறிப்பிட்ட ப்ராடக்ட் நிறைய கொள்ளளவு மூட மூடையாக வந்து இறங்கியிருக்கு. அதை கொள்முதல் பண்ணவர் இதை விற்கணும்னு ட்ரை பண்ணுறாருன்னு அவர் வாங்கிட்டார். பட் அவர் விற்கிறதுக்கான சந்தை இருக்கு இல்லையா, அவர் தெரிஞ்சால் வாங்கியிருப்பார், தெரியாமல் வாங்கியிருக்க மாட்டார். இடையில நீங்கள் இதற்கு இடையில் அந்த பெரிய கொள்முதல் முதலாளி இருக்கார் இல்லையா, ஓனர், அவர்கிட்ட நான் சந்தையில் உங்களுக்கு விற்று தருகிறேன் குறைந்த லாபத்தில், நீங்கள் ஒரு பொருள் ஒரு ப்ராடக்ட்டுக்கு 1 ரூபா லாபம் வேண்டாம், 25 பைசா லாபம் வைங்க, அடுத்த ஒரு மணி நேரத்தில் உங்களுக்கு விற்று தரேன்னு சொல்லுங்கள். உடனே இது கொடுப்பாங்க. மார்வாடிஸும் ஜெயின் தான். நான் குறிப்பிட்ட சமூகத்தை ஏன் சொல்கிறேன்னா, வியாபாரத்தில் அவங்க இன்னைக்கு உச்சத்தில் இருக்கவங்க, அதனால சொல்கிறேன். அவங்கள்ட்ட தான் பணம் இருக்குது. ஏன் எப்படி பணம் வந்துச்சு? ஒரு திரைப்படத்தில் கூட நகைச்சுவை காட்சியில் ஒரு நகைச்சுவை நடிகர் சொல்வார், ஒரு பாத்திரத்தை அடமானம் வச்சுட்டு பணம் வாங்குவார். அது எப்படிப்பா ஊரில் விவசாயம் இல்லை, ஊரே வறண்டு போச்சு, பணம் இல்லாமல் இருக்காங்க, ஆனால் உங்கள் கூட்டத்திட்ட மட்டும் பணம் இருக்குது அப்படின்னு. அதெல்லாம் நீங்கள் கஷ்டப்படுற வரைக்கும் எங்கிட்ட பணம் இருக்கணும். ஒரு நகைச்சுவை காட்சியை முடிச்சிருவாங்க. அவங்ககிட்ட எப்போதுமே பணம் இருக்குன்னா அவங்க லோ investment ஹை ரிட்டர்ன்ஸில் எதை பயன்படுத்துகிறாங்க? அவங்களுடைய தொழில் திறனை பயன்படுத்துகிறாங்க. பணம் மட்டுமல்ல, அவங்ககிட்ட பணம் இருக்கியா அதனால் அவன் செய்வான் அப்படின்னு சொல்கிறதெல்லாம் நீங்கள் உங்களே வெற்று சமாதானங்களாக அல்லது அதிக பாதிப்பை ஏற்படுத்தி தாக்கத்தை ஏற்படுத்திய எதிர்மறை தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய எதிர்மறை எண்ணங்களாக தான் அது இருக்கும். அவரால் எப்படி முடிந்தது? இதே இந்தியாவில் வசிக்கிறார். இல்லை அவங்களுக்கு வந்து இல்லாத சொல்லுவாங்க, பொய் பேசுவாங்க, எங்களுக்கு தெரியாது. அதாவது நான் அந்த குறிப்பிட்ட சமூகத்தை சொல்லலை, அவங்க பொதுவாக அந்த அதிகம் லாபம் சம்பாதிச்சவங்களா வேறு திறமை இருக்கியா, பொய் பேசுவேன், இல்லாத சொல்லுவேன், நமக்கு அதெல்லாம் தோற. நம்ம கட் அண்ட் ரைட்டாக பேசுவாங்க. கட் அண்ட் ரைட்டாக பேசுங்க. கட் அண்ட் ரைட்டாக பேசினா தான் காசு வரும். பொய் பேசி அல்லது நீங்கள் தந்திரங்களை பயன்படுத்தியெல்லாம் பணங்களை சம்பாதிக்க முடியாது. அப்படி சம்பாதிச்சாலும் that cannot be constant, மாறாமல் இருக்காது, இருக்க முடியாது. அதனால தான் சொல்கிறேன், நீங்கள் உங்களுடைய திறனை பயன்படுத்துங்கள், உங்களுடைய வியாபாரத்தை உத்தியை பயன்படுத்துங்கள், உங்களுடைய சந்தைப்படுத்தும் உத்தியை பயன்படுத்துங்கள். அதுக்கு தான் சொன்னேன், 25 பைசா லாபம் உங்களுக்கு தருகிறேன், உடனடியாக பணம் ஒரு மணி நேரத்தை தரட்டுமான்னு கேளுங்க, உடனே வரும். இந்த லோ investment அண்ட் ஹை ரிட்டர்ன்ஸுங்கிறது இதுதான். லோ investment குறைஞ்ச முதலீடு போட்டு அதிகம் எடுக்கிறதுக்கு வேறு சில விளம்பரங்கள்லாம் வரும். 5000 ரூபா முதலீடு பண்ணுங்கள், உங்களுக்கு நான் வந்து சில பொருட்கள் தரோம், அதை நீங்கள் இப்படி உற்பத்தி பண்ணி கொடுங்க, நாங்களே அதை விற்று கொடுப்போம்னு சொல்லுவாங்க. அங்கே என்ன பயன்படுதுன்னு பாருங்கள். உங்களுடைய திறன் தான். உங்களுடைய பணம் ஒரு சிறிதளவு 5000 குறைஞ்சபட்சம்ன்றதுனால சிறிதளவுன்னு சொல்கிறேன், 5000 தான். ஆனால் உங்களுடைய திறன் தான் அங்கே பயன்படுது. நீங்கள் தான் நிறைய எஃபர்ட் கொடுக்கணும். எதுக்கு இந்த 5000? அவர் ஐடியா கொடுத்ததுனால அந்த 5000. கொஞ்ச நாள்ல நீங்களே புரிஞ்சுக்குவீங்க, ஓ இந்த இது தேவையில்லை, இப்படி பண்ணால் நம்மளே பண்ணிடலாம் போல இருக்குன்னு. இதை சொல்லி கொடுக்கறதுக்கு, இந்த வாய்ப்பு கொடுக்கறது அவர் 5000 வாங்குறாரு, பொருளுக்கு வாங்கலை. நீங்கள் வீட்டிலிருந்தே சம்பாதிக்கலாம், சம்பாதிக்கலாம். உங்களுடைய திறன், அந்த ஐக்யூ, இந்த காணொலியில் சொன்னேன் பார்த்தீங்களா, அந்த ஐக்யூ, நீங்கள் திறன் சார்ந்து சம்பாதிக்கக்கூடிய வழிமுறைகளை தேடுங்கள், கிடைக்கும். அது உண்மையாக இருக்க வேண்டும். அதை முதலில் நீங்கள் அதை சரிப்படுத்திக்கிடுங்க, அதை நீங்கள் உறுதி செஞ்சுக்கிடுங்க. நீங்கள் உங்கள் திறன் சார்ந்து, உங்களுடைய தொழில் திறன் சார்ந்து முதலீடு என்பது மிக உங்களுடைய நேரமாக இருக்க வேண்டும். உங்களுடைய நேரத்தை நீங்கள் முதலீடு செய்ய வேண்டும். உங்களுடைய ஐக்யூ திறனை நீங்கள் முதலீடு செய்ய வேண்டும். பணம் சம்பாதிக்க வேண்டும். அந்த லோ investment அண்ட் ஹை ரிட்டர்ன்ஸுங்கிறது இதுதான். இது எடுத்த ஒரே நாளில் இந்த ஃபார்முலா செயல்படுமா? சில வேளைகளில் செயல்படும். ஆனால் உறுதியாக குறிப்பிட்ட காலத்துக்குள் உங்களுக்கு அந்த High Returns வந்துடும். ஏன்னா தொடர்ந்து தொடர்ச்சியான செயல்முறைகள் ஒரு முறை செய்து விட்டு விட்டு அந்த கன்சிஸ்டன்சி வேணும். அது தொடர்ந்து செயல்பாட்டுக்கு வரணும். அதுக்கு ஊக்கம் நிறைந்த ஆற்றல் வேணும். ஊக்கம் நிறைந்த ஆற்றல் இருந்தால் மட்டும்தான் நீங்கள் அந்த லோ investment ஹை ரிட்டர்ன்ஸ்க்கு போக முடியும். இதெல்லாம் நம்ம marketing, sales and low investment high ரிட்டர்ன்ஸை அந்த மாதிரி டிஸ்கிரைப் பண்ணி உங்களுக்கு சொல்லியிருக்கேன். பணம் சார்ந்து சொல்லியிருக்கேன், பணத்தை சம்பாதிக்கக்கூடிய சொல்லியிருக்கேன். மற்றபடி லோ investment High Returns வேறு வேறு துறையில் இருக்குது. அடுத்தடுத்த காணொலிகளில் நம்ம காணுவோம். அதுவரை சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள், வீடியோக்கள் பாருங்கள், உங்களுடைய பின்னூட்டங்களை அனுப்புங்கள். அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.